ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ரா ரா அட்ட பேதங்குரு சூம்பட் சிவாய நம. ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ரா ரா வா வா அட்ட பேதங்குரு ஹூம் பட் சிவாய நம. ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ரா ரா வா வா அட்ட பேதங்குரு ஹூம் பட் சிவாய நம. அருமை தோழர்களே, என்னுடைய சிஷ்யமார்களே, குருமார்களே, உங்கள் அனைவருக்கும் சிவகாலை வணக்கம். இன்றைய பதிவிலே நான் முன்மொழிந்த மந்திரம் கூட அன்னை காளியை ஆகாசனம் செய்வதற்கான ஒரு மந்திரம் அது. ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ராரா வாவா அட்டபேதம் குரு ஹூம் பட் சிவாய நம. இந்த மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் செய்தால், சித்தி செய்தால் அன்னையை நீங்கள் அழைக்கலாம். இதன் மூலம் நாம் என்ன பலன் அடையலாம் அப்படின்னா, குறி சொல்வதற்காக ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோகமான மந்திரம், பயனுள்ள மந்திரம். குறி சொல்வதற்கான மந்திரம், முக்காலம் குறி சொல்வதற்கான மந்திரம், நிகழ்காலம் நடக்க போகிறது, நடந்து கொண்டிருப்பது, அப்படி நிகழ்காலம் முக்காலம் சொல்லக்கூடிய குறி சொல்வதற்கான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அன்னை பகவதியினுடைய மந்திரம். ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ராரா வாவா அட்ட பேதங்குரு ஹூம் பட் சிவாய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 முறை நீங்கள் சித்தி உருயேற்றி சித்தி செய்து கொள்ள வேண்டும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களிலே இதற்கான சிறப்பு பூஜை படையலுடன் அன்னை தனிப்பட்ட முறையிலே உபாசனை செய்ய வேண்டும். இப்படி செய்வதனால் மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் இல்லாமல் போவார்கள். துர்மந்திரங்கள் அதனுடைய பலன் கெடுபலனாய் மாறும். உங்களுக்கு எந்த விதமான விதத்திலும் எந்த ஒரு தீய நிந்தனையும் உங்களுக்கு ஏற்படாது. ஆகவே அன்னை காளி மகாதேவி பகவதி தாயை வைத்து முக்காலம் நீங்கள் வாக்கு சொல்வதற்காக இந்த மந்திரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ராரா வாவா அட்ட பேதம் குரு ஹூம் பட் சிவாய நம.
அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அன்னையினுடைய ஒரு அற்புதமான மந்திரம். என்னுடைய மாணவர்கள், என்னுடைய சிஷ்யமார்கள், எனக்கு நிகராக இருக்கக்கூடிய குருமார்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்பெற்றுக் கொள்ளும்படியாய் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் கருங்குட்டி தேவதையினுடைய உபாசனை எடுக்கக்கூடியவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு அதற்கான எந்திரம் மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் நான் முன்பு பதிவிலே போட்டிருந்தேன். தொடர்ந்து சிஷ்யமார்கள் அனைவரும் அதை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதை பயன்படுத்தும் பொழுது உடல் சுத்தி, மன சுத்தி, இல்லற சுத்தி, ஆலய சுத்தி, இப்படி அனைத்து விதமான சுத்தி முறைகளில் சுத்தி செய்து நீங்கள் பயன்பெற வேண்டும். கருங்குட்டி தேவதையாக இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அது துர்தேவதை அல்ல. மாறாக அஷ்டகர்ம பிரயோகங்கள் அத்தனையும் உங்களுக்கு உடனடியாக உடனடி பலனாக கிடைக்கும். இந்த எந்திரத்திலே நான் கொடுக்கக்கூடிய மையை வைத்து என்ன காரியங்கள் அஷ்டகர்மத்திலே உங்களுக்கு வேண்டுமா அதை எழுதி யாருக்கு பிரயோகம் பண்ணீர்களோ அவர்களுடைய பொருளை வைத்து நீங்கள் அதை நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்கக்கூடிய சூட்சும முறையை பயன்படுத்தினால் 3 நாட்களில் ஆதிசக்தியான என்னுடைய அம்பாள் காளிகாதேவி என்னுடைய அருளாலும் மயான காளி அருளாலும் நான் வணங்கக்கூடிய ஈசன் முனீஸ்வரன் பால் முனீஸ்வரன் அருளாலும் சிவன் அருளாலும் இந்த பிரபஞ்சத்து சக்தியின் அருளாலும் உங்களுக்கு கருங்குட்டி தேவதை பலன் தரும் என்பதை நான் மீண்டும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். இதை பெறுவதற்கு என்ன வேண்டும்? உடலை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், மன தூய்மை வேண்டும், அவ்வளோதான். மன தைரியம் வேண்டும், மனோபலம் வேண்டும், முதலில் மனோபலம் வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், இறை நம்பிக்கை வேண்டும். அப்பேற்பட்டவர்களுக்கு உடனடி பலன் கிடைப்பது உறுதி. ஆகவே எம்முடைய மாணவர்களே, இது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள், அரசியல் மற்றும் நண்பர்கள், தொழில் முறைகள், திருமணமாகாத மக்கள், திருமணமாகி பிரிந்தவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், வாய் குளறுபடியாய் பேசுகிறவர்கள், தொழில் நஷ்டமடைந்தவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி அஷ்டகர்ம பலன்கள் அத்தனைக்கும் உங்களுக்கு துல்லியமாக தீர்வு காணப்படும். பொதுமக்களும் சிஷ்யமார்களும் எம்மை தொடர்பு கொண்டு பலன் பெற வேண்டுமாய் இந்த ஆடி மாதத்திலே உங்களை இறையருளோடு வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.